Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிறைய கிச்சன் டிப்ஸும் ஹோம் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் டவலை தோசைக்கல் மேலே போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கறி குழம்போ இல்லை சிக்கன் குழம்போ வச்சுட்டு அந்த பாத்திரங்கள் ரொம்ப எண்ணெய் பிசுக்காகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய வாசனையும் அப்படியே இருக்கும். அதுக்கு நம்ம இந்த வீணாக போய் தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை அந்த பாத்திரங்களில் கொட்டி அதை நல்லா தேய்ச்சிட்டு கழுவும் போது அந்த பாத்திரங்களில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு சீக்கிரமாகவே போயிடும். நீங்கள் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை இந்த பாத்திரத்தில் கொட்டி நீங்கள் நல்லா தேய்ச்சி கழுவி பாருங்கள். உங்களுக்கு தண்ணி செலவும் மிச்சமாகும். அதே சமயம் அந்த வாசனை போகலைன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாவது வாட்டி தேய்ச்சி கழுவ வேண்டிய அவசியமும் இருக்காது.
இதனால் நம்மளுக்கு தண்ணி செலவும் ஆகாது. இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும்.
இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு பிசு பிசுக்கு இல்லாமல் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளில் இப்படி ஒரு பெனிஃபிட் இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் கறிவேப்பிலை கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு வருவோம். அந்த கறிவேப்பிலை கொத்தமல்லியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதை விட வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வாங்கிட்டு வந்த கறிவேப்பிலை கொத்தமல்லியை வச்சு விடுங்க. ஒரு வாரத்துக்கு நீங்கள் அந்த கறிவேப்பிலை கொத்தமல்லியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணவே வேண்டாம், வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வெங்காயம் இல்லைனா காய்கறிகள் இதெல்லாம் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப தண்ணி செலவு பண்ணாமல் நம்ம அரிசி கழுவக்கூடிய தண்ணியை வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு குழியான பாத்திரங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வெங்காயத்தை போட்டிங்கனாலே தண்ணி மேலே வந்து வெங்காயம் சீக்கிரமாக ஊறி நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதனால் உங்களுக்கு வாட்டர் சேவிங்கும் ஆகும், டைம் சேவிங்கும் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே அட்டகாசமான ஒரு டிப்ஸுங்க. நம்ம வீட்டில் உப்புமா செய்யும்போது உப்புமாவா அது ரொம்ப தப்புமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற உப்புமாவில் கொஞ்சமாக உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் உப்புமாக்காக வச்ச தண்ணியில் ஒரே ஒரு பீஸு உருளைக்கிழங்கை அரிஞ்சு போட்டு பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு நல்லா அந்த தண்ணியில் கொதித்து வேகும்போது அந்த உப்பு எல்லாமே அந்த உருளைக்கிழங்குல இறங்கிட்டுருக்கும். அதுக்கப்புறமா அந்த உருளைக்கிழங்கை எடுத்து போட்டுட்டு நம்ம உப்புமா செஞ்சோம்னா உப்புமாவில் இருக்கிற உப்பு வந்து குறைஞ்சி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அதே மாதிரி நம்ம காய்கறிகளை முக்கியமாக இந்த பீட்ரூட் கேரட்டெல்லாம் நம்ம வெளியிலே வச்சிட்டோம்னா கொஞ்சமாக சுருங்கி போயிடும். அந்த மாதிரி சுருங்கி போய் இருந்தால் அதை அறிய முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கறிகளை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்ச நேரம் அதில் தண்ணி ஊற்றி விட்டுடுங்க. தண்ணி ஊற்றி அந்த தண்ணியிலே ஒரு அரை மணி நேரத்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காயை நம்ம அரியக்கூடிய அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நம்ம வேண்டாம்னு சொல்லி தூக்கி தான் போட்டுருவோம் அது மாதிரி சுருங்கி போன காய்கறிகளை. இப்போ பாருங்கள், அந்த காய்கறிகளை அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்குறேன். அந்த பீட்ரூட்டு அரியக்கூடிய அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி சுருங்கி போய் இருந்துச்சுன்னா நம்மளால் அறியவும் முடியாது, அந்த காயோட டேஸ்ட்டும் மாறி போயிடும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பருப்புகளை நம்ம வேக வைக்கும்போது சாம்பாருக்காக அந்த பருப்புகள் நல்லா கொதித்து வரும்போது அதில் வரக்கூடிய அந்த நுரைகளை எடுத்து போட்டுடணும். ஏன்னா அந்த பருப்பில் இருக்க வாயு தன்மையால் தான் நம்ம வந்து கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் வருது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த பருப்பு நல்லா கொதித்து வரும்போது அது மேலே வரக்கூடிய இந்த அழுக்குகளை நம்ம எடுத்து போட்டோம்னாலே பாதி நம்மளுக்கு கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பருப்பு கொதிக்கும் போது அதுலேயே நம்ம ஒரு 4-5 பல் பூண்டு போட்டு வேக வச்சோம்னா நமக்கு அதில் இருக்கக்கூடிய கேஸ்ட்ரபிள் ப்ராப்ளம் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுகளை நம்ம திறக்கும்போது அந்த ஹேண்டிலில் நம்மளுடைய கை பட்டு பட்டு அது ஒரே அழுக்காக போயிடும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம அந்த ஹேண்டிலில் இந்த மாதிரி ஒரு டவலை மாட்டி வச்சிட்டோம்னா ஏதாவது ஒரு அவசரத்தில் நம்ம அந்த டவலை பிடிச்சி இழுத்துட்டோம்னாலே அந்த ஹேண்டிலில் அழுக்கு படாமல் இருக்கும். நம்ம ஏதாவது வேலை செஞ்சுட்டே வந்து அப்படியே வந்து கை வைக்கும்போது அந்த ஹேண்டிலில் அழுக்கு பட செய்யும், அது அப்படியே கரையாகவும் மாறிடும். அதே சமயம் நம்ம வேலை செஞ்சுட்டு வரும்போது அந்த கையில் இருக்க ஈரத்தை துடைக்கிறதுக்கும் இந்த டவல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜை இழுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த லஞ்ச் டவலை இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் மேலே போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கைகளில் வேலைலாம் செஞ்சுட்டு நம்ம கைகளில் இருக்கக்கூடிய வலிகளை போக்குறதுக்கு இந்த டவல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு அந்த தோசைக்கல்லில் இருக்க சூடை எடுத்து நம்ம இந்த டவல் மூலயமா ஒத்தி கொடுக்கும்போது நம்ம கைகளில் இருக்கக்கூடிய வலிகள் போகும். அதே மாதிரி சில சமயத்தில் நம்மளுக்கு திடீர்னு காது வலி வரும். நைட்டு பொழுதில் சளி பிடிச்சா கூட அந்த காது வலி வரும். அப்போ கூட இந்த மாதிரி தோசைக்கல் மேலே இந்த டவலை போட்டு நல்லா சூடு ஏறின பிறகு அந்த டவலில் இருக்கிற சூட்டை எடுத்து நம்ம அந்த காதுகளில் வைக்கும்போது அந்த வலி வந்து நல்லாவே கேட்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் மருந்து போட்டோம்னாலும் அந்த வலி வந்து கேட்காது. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் இந்த மாதிரி லஞ்ச் டவலை தோசைக்கல் மேலே போட்டு அதை சூடு பண்ணி அதை எடுத்து ஒத்தடம் கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு வலி நிவாரணமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே முறையை நம்ம சளி பிடிச்சிருக்கும் போது மார்சளிலாம் அதிகமாக கட்டியிருக்கும் போது குழந்தைங்களுக்கு மாரில் தைலத்தை தடவிட்டு இதே மாதிரி நம்ம எடுத்து ஒத்தடம் கொடுக்கும்போது அதுவும் ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணமாக இருக்கும். சளியும் அருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். குழந்தைங்களும் நிம்மதியாக ஒரு தூக்கம் தூங்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த லஞ்ச் டவலை இதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த லஞ்ச் டவலை நம்ம மற்றொரு யூஸுக்கும் பயன்படுத்தலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய லஞ்ச் டவலை நம்ம பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சுட்டு அதை அப்படியே வச்சிட்டோம்னா அது மேலே கரப்பாம்பூச்சி எல்லாமே ஏறும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம பாத்திரங்களை கழுவிட்டு உடனேவே அந்த பாத்திரத்தை நம்ம தொடச்சி வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லஞ்ச் டவல் யூஸ் ஆகும். நம்ம பழைய லஞ்ச் டவலை வீணாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல யூஸுக்கு பயன்படுத்திக்கலாம். இதனால் நம்மளுக்கு அந்த பாத்திரங்களை கழுவி வச்சோடனே அதில் கரப்பாம்பூச்சி எதுவுமே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரங்கள் ரொம்பவே சீக்கிரமாக சுத்தமாகிடும். அதில் புள்ளி புள்ளியாக உப்பு கரையும் படியாது. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த தோசைக்கல்லில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கெல்லாம் தொடச்சி எடுக்கிறதுக்கும் இந்த லஞ்ச் டவல் யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம வேலை செஞ்சால் நம்ம கைகளில் இருக்க வலிகளை நீக்கிறதுக்கும் இந்த லஞ்ச் டவலை இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் காஃபி, டீ இதெல்லாம் போட்டு வச்சுட்டு மீந்து போச்சுன்னா அந்த டீயை மறுபடியும் சூடு பண்ணி குடிக்கும்போது டேஸ்ட் மாறிடும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு இட்லி குண்டானம் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா கொதித்த பிறகு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் இல்லைன்னா ஒரு டம்ளரில் வச்சுருக்கிற அந்த டீயை இல்லை காஃபியை இந்த மாதிரி வச்சு சூடு பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்கு மாறாது. முக்கியமாக காஃபியெல்லாம் நம்ம மறுபடியும் சூடு பண்ணி குடிக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம சூடு பண்ணி குடிக்கிறதுனால அந்த காஃபியில் இருக்கிற கஃபின்ற வேதிப்பொருள் நம்ம உடம்புக்கு கெடுதலாக மாறிடும். இந்த டிப்ஸை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயம் எல்லாருமே தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.